சைத்தான் உங்களை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துருவார். இது கோபத்துல பேசுவதல்ல, இது கவலையில பேசுறது. நீ நினைக்கலாம், என்னடா இப்படி பேசுறார், வித்தியாசமா பேசுறார். இது வித்தியாசம் அல்ல. முழு உலகமும் முழு இலங்கையும் பாதிக்கப்பட்டு சீரழி இருந்த போனால. அல்லாஹ் காப்பாற்றணும். கவலையான விஷயம். ஒரு காலம் மகரிபுடைய நேரமானா குர்ஆன் ஓதுற சத்தம். இப்ப மகரிபுடைய நேரமானா பொண்டாட்டி மாப்பிள்ளையும் விளங்குதில்லை, பிள்ளையும் விளங்குதில்லை, சினிமா சீரியல்ல போய் உட்கார்ந்தாச்சு. நான் அங்கேயே சொன்னேன், உங்களோட சினிமாவால தான் எங்களோட ஸ்ரீலங்கா நாசமா போயிருக்கு. உங்களோட சினிமா, உங்களோட சீரியல், உங்களோட நாடகம், இதுகளை பார்த்து பார்த்து எங்களோட ஸ்ரீலங்காவும் கெட்டு போயிருச்சு. பாக்குற அதுல அவன் என்ன காட்டுறான்? ஆயிஷா நாயகிட வரலாறையும் ரசூலுல்லாஹ்ட வரலாறையுமா காட்டுறான். முழுக்க முழுக்க மாமியாவை எப்படி கொல்லலாம், மருமகளை எப்படி வீட்டை விட்டு விரட்டலாம், கணவன் திறந்து எப்படி சல்லியை பறிக்கலாம், அதை பார்த்து பார்த்து இவள் இங்க வாழ பார்க்கிற.